உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளையுடன் முடிவுக்கு வருகிறது. ஏழாவது மற்றும் இறுதி கட்டமாக ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஐநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகளை கொண்ட மக்களவைக்கு கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய வாக்குப்பதிவு ஏழு கட்டங்களாக நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இதுவரை ஆறு கட்டங்களாக நானூற்று எண்பத்தாறு தொகுதிகளில் வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளது. ஏழாவது மற்றும் இறுதிக்கட்டமாக ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. பஞ்சாப் மாநிலத்தின் பதிமூன்று தொகுதிகளிலும் ஹிமாச்சல பிரதேசத்தின் நான்கு தொகுதிகளிலும் பிரதமர் மோடி போட்டியிடும் வாரணாசி தொகுதி உட்பட உத்தரப்பிரதேசத்தில் பதிமூன்று தொகுதிகள், மேற்கு வங்கத்தில் ஒன்பது, பீகாரில் எட்டு, ஒடிஷாவில் ஆறு, ஜார்க்கண்டில் மூன்று மற்றும் சண்டிகர் யூனியன் பிரதேசத்திலும் நாளை பலத்த பாதுகாப்புடன் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. ஒடிஷா மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெறுவதால் நாற்பத்தி இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. நாளைய தேர்தலில் சுமார் பத்து கோடியே ஆறு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதற்காக ஒரு லட்சத்து பத்தாயிரம் வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதையொட்டி வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு இயந்திரங்கள் உள்ளிட்ட தளவாடங்களை கொண்டு செல்லும் பணியில் தேர்தல் அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளனர். ஜார்க்கண்ட், பீகார், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்குப்பதிவின் போது வன்முறை உள்ளிட்ட அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க கூடுதல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஏழு கட்ட தேர்தல்களிலும் பதிவான வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு அன்றைய தினமே முடிவுகள் வெளியாகும் என்று தெரிகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.